சங்க இலக்கிய எட்டு தொகை குறுந்தொகையின் 141வது பாடல் மதுரை பெருங்கொல்லன் பாடியது. ஒரு தலைவி தோழியிடம் இனிமேல் தலைவனை இரவில் வரவேண்டாம், ஏனென்றால் நிறைய அவருக்கு துன்பம் இருக்கிறது, என்னை நற்றாய் தினைப்புனத்தை காக்க சொல்லியிருக்கிறாள், நீ நடும்பகலே வரலாம் என்று சொல்வதாக உள்ள பாடல். இந்த பாடலில் பார்த்திங்கன்னா நிறைய இலக்கண குறிப்பை பார்க்கலாம். வளைவாய் சிறுகிளி விளைதனை கடியர் செல்க என்றாலே அன்னை என நீ சொல்லின் எவனோ தோழி, கொள்ளை நெடும்பகை வன்மான் கடும்பகை உழந்த குறுங்கை இரும்புலி கொலைவல் ஏற்றை பைங்கண் சென்னாய் படுபதம் பார்க்கும் ஆறிருள் நடுநாள் வருதி சாரல் நாட வாராளோ எனவே. இந்த பாடலில் பார்த்திங்கன்னா வளைவாய், வினைத்திணை, படுபதம் இவையெல்லாம் வினைத்தொகையாக இருக்கிறது. ஏன்னா வளை, வினைப்படு என்பதெல்லாம் பெயர் கட்டளை சொல், வாய், திணை, பதம் என்றால் பெயர் சொல், எனவே அது வினைத்தொகை. சிறுகிளி, நெடும்பகை, வன்மான், கடும்பகை, பைங்கண், சென்னாய், இரும்புலி, ஆறிருள், நடுநாள், வள்ளியேறு இவையெல்லாம் பண்பு தொகையாக இருக்கிறது. கடியி என சொன்னோம்னா அது சொல்லி செல்லப்படை. கடியர் என்று இயர் வந்துச்சுன்னா அதுக்கடுத்து செல்க என்று கா வந்துட்டாலே அது வியங்குழு வினைமுற்று, அது இருக்குது. உழந்த பெயரெச்சம். தோழி என்று சொல்லக்கூடிய வார்த்தையையும் சாரல் நாட என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் விழிப்பெயர்கள்னு பேர். அதாவது விழிக்கக்கூடிய பெயர்கள், அழைக்கக்கூடிய பெயர்கள்னு அர்த்தம். வருதி அப்படின்னா முன்னால் இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறது. அப்போ முன்னிலை ஒருமை வினைமுற்று வருதி என்பது. என்றாலே என்பது ஏகாரம் இறுதியில் வந்து ஒரு தனித்துவம் கொடுப்பதுனால ஏகார தேற்ற பொருள்னு பேர். அப்போது இவ்வளவு இலக்கண குறிப்புகளை உள்ளடக்கிய ஒரு பாடலாக அது இருக்கிறது. குறுந்தொகை 141வது பாடல். வினைத்தொகை, பண்புத்தொகை, சொல்லி செலபடை, வியங்கோள் வினைமுற்று, பெயரெச்சம், விழிப்பெயர், முன்னிலை ஒருமை வினைமுற்று, ஏகார தேற்ற பொருள் என்று மிக அதிகமான இலக்கண குறிப்பை கொண்டுள்ள சங்க இலக்கிய பாடல் இது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை போன்ற இலக்கண நுட்பங்களை வைத்து பாடல்களை எழுதிய அந்த புலவர்களுடைய கவித்துவத்தை நாம் பாராட்டுவோமாக, புகழ்வோம்.